அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது அகிலமெல்லாம் போற்றும் கருப்பசாமி மந்திரம். இவர் வந்து இவருடைய பிறப்பு வரலாறு அப்படின்றது ராமாயண காலத்தில் இருந்து வருது. அந்த கதைக்கெல்லாம் நம்ம போக வேணாம். இவருடைய மந்திரத்தை சொன்னால் எல்லா விதத்துலேயும் நன்மை நடக்கும். இவர் வந்து எல்லா மலைகளுக்கும் சொந்தக்காரர், எல்லா ஊர்களுக்கும் காவக்காரர், எல்லாரையும் காக்கக்கூடியவர். இவருடைய அன்பை பெற்றால் அரவணைச்சு போவார், வம்பு இழுத்தா அடித்து நொறுக்கி விட்டுருவார். அந்த அளவுக்கு இவர் ஒரு பெரிய பெரிய ஒரு ஆளுதான் இந்த கருப்புசாமி. இதில் வந்து பலவிதமான கருப்பு இருக்குது. நொண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சோன கருப்பு, பிளாவடி கருப்பு, இப்படி பல பேர் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான கருப்புசாமி இருக்காங்க. அது பூரா வந்து அவங்களுடைய பரம்பரையாக வர்றது. அவங்க பரம்பரையாக கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க முன்னாடி அவங்களுடைய முன்னாடி இருக்கவங்களை கும்பிட்றது அந்த மூதாதையர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள வந்து கருப்புசாமியாக வழி வர்றவங்களும் இருக்காங்க. இந்த இதில் வந்து முறையாக கும்பிட்றவங்களும் இருக்காங்க. இதில் இந்த ராமாயணம் தொட்டு வர்ற இந்த கருப்பசாமி மந்திரம் அப்படின்றத இப்போ வந்து நம்ம சொல்கிறோம். இந்த மந்திரம் வந்து பல வாக்கில் நல்லா வேலை செய்யும். எல்லாத்துக்கும் செல்வம் செல்வாக்கு அனைத்தையும் கொடுக்கும். இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தும் போது தினசரி 108 தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும். இதுக்கு எந்திரம் இல்லை அப்படின்றதுனால ஒரு எந்திரத்தை வாங்கி வச்சு, இது கருப்புசாமி ஃபோட்டோவை வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அவருக்கு வந்து பன்னீர் இந்த மாதிரி அவருக்கு என்ன தேவையோ அந்த இதை அபிஷேகமாக பொருளை வச்சு இவர் அந்த மந்திரத்தை சொல்லும்போது, இந்த மந்திரத்தை ஒரு 60 தடவை சொல்லும்போதே ஒவ்வொருத்தருக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நல்லா தெரியும். ஒவ்வொருத்தர் வந்து சாமியே ஆடிடுவாங்க, ஆடி அலங்கரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மந்திரம் தான் இந்த கருப்பு மந்திரம். இந்த கருப்பு மந்திரத்தை பல பேருக்கு கொடுத்து பல பேர் நல்லா இருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த மந்திரம் கொடுக்கப்படுது. இதை வந்து நல்லா பிரயோகம் பண்ணி எல்லோரும் பயன்படுத்துமாறு அன்புடன் வேண்டிக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் தான் இந்த கருப்பசாமி, கருப்புசாமி அப்படின்னு. இதில் பெரியண்ணசாமி, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, சோன கருப்பு அப்படின்னு பல மாதிரி இருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் வந்து இந்த கருப்புசாமி மந்திரம் ரொம்ப வந்து மென்மேலும் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத எனக்கு நல்லா கண்கூட தெரியும். அந்தளவுக்கு இந்த கருப்புசாமி மந்திரத்தை நானும் பயன்படுத்தியிருக்கேன், மற்றவங்களுக்கும் கொடுத்துருக்கேன். அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து குறி சொல்கிறவங்களும் பயன்படுத்தலாம், சும்மா இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம், வேலைக்கு போகிறவங்களும் பயன்படுத்தலாம், ஆண்கள் பெண்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடியது இந்த கருப்புசாமி மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது ஒரு விதமான வைப்ரேஷன் தோணும். அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டாலே போதுமானது. நீங்களாம் ஆடாமல் வந்து அது வந்து இது பண்ணாது. அதே மாதிரி சிலருக்கு அந்த கருப்புசாமி குலதெய்வமாக இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வந்து ஆடிடுவாங்க. கருப்பு கட்டில் இருக்குது, அதில் இருக்குது, இதில் இருக்குன்னு இப்படி என்னென்ன சொல்கிறாங்களோ அது பூரா மாறி கருப்பு வந்து அப்படியே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப உயரிய மந்திரம். இந்த மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நான் போட்டிருக்க ஒரு 38 வீடியோவும் பாருங்கள். பார்த்து அதில் பல விதமான நல்ல நல்ல மந்திரங்களை கொடுத்துருக்கேன், எந்திரங்களை கொடுத்துருக்கேன். அதை வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான மந்திரங்களை சொல்லியிருக்கேன். இதை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதையும் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த கருப்புசாமி மந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக செய்யும்போது அந்த ஒரு நல்ல ஒரு தன்மை ஏற்படும். இது மாதிரி ஒரு ஏகப்பட்ட கருப்புசாமி மந்திரம் இருக்குது. அதை ஒவ்வொன்றா நான் வெளியிடுறேன், அதையும் வந்து பாருங்கள். அதே மாதிரி கருப்புசாமி மந்திரத்தில் இது வந்து ஒரு குறிப்பிட்ட இது வந்து அண்டமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கருப்புசாமி மந்திரம் தான் இந்த மந்திரம். சிறு தெய்வங்களாக இருக்கக்கூடிய கருப்புசாமி மந்திரங்களும் இருக்குது. அது இது கிடையாது, இது வேறு அது வேறு. ஓம் அங் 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 ரங் சிங் மங் கருப்பு கருப்பே என் உடலாகு உயிராகு கருப்பு கருப்பே வங் சிங் கைம் கம் வாடா கருப்பா. இந்த மந்திரத்தை வந்து இப்படி தான் சொல்லணும். ஆனால் இதை வந்து இன்னொரு காவும் சொல்கிறேன். ஓம் அங் ரங் சிங் மங் கருப்பு கருப்பே என் உடலாகு உயிராகு கருப்பு கருப்பே வங் சிங் கை கம் வாடா கருப்பா வாடா கருப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்த மந்திரம் வந்து உடனே ஒரு வைப்ரேஷனை கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆட்டத்தை கொடுக்கும். அந்தளவுக்கு அருமையான மந்திரம். இதை எல்லோரும் சொல்லி பயன்படுமாறு வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி. பார்த்து பயன்பெறுங்கள்.